அனைவருக்கும் வணக்கம். ரொம்பவே ஈஸியாக வித்தின் 30 மினிட்ஸ்க்குள்ளே வீட்லேயே ஹெல்தியான ஒரு Sweet, சுவையான carrot Halwa, ரொம்ப ஹெல்தியானது. வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். பேனில் 4 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்தி, நெய் நல்லா சூடானதும் ஒரு 10 முந்திரி போட்டு கோல்டன் ப்ரௌன் வரைக்கும் நல்லா வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அதே பேனில் 1 கப் துருவுன கேரட்டை ஒரு 5 நிமிஷம் நம்ம அந்த நெய் கூட சேர்ந்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. அடுத்ததாக 1 கப் அளவுக்கு பால். எந்த கப்பில் நீங்கள் கேரட் அளந்தீங்களோ அதே கப் அளவுக்கு பால். கேரட் பால் கூட சேர்ந்து நல்லா வெந்து வரும்போது பாலுடைய நிறமும் நல்லா கோல்டன் கலராக கிடச்சிடும். பார்க்குறக்கே ரொம்ப டெம்ட்டாக இருக்குங்க. ஒரு 15லேருந்து 20 நிமிஷத்துக்குள்ளே கேரட் பாலோடு சேர்ந்து நல்லா வெந்து கொடுத்துரும். அடுத்ததாக 1/4 கப் அளவுக்கு சர்க்கரை. இது எல்லா ரேஷியோவும் நீங்கள் ஸ்டார்டிங்கில் எடுக்கிற ஒரு கப் அளவே தான், மாற்ற எதுவும் வேண்டாம். கேரட், சர்க்கரை, பால் எல்லாம் ஒன்றா சேர்ந்து நல்லா உருகி ஒரு 5 நிமிஷம் நல்லா வெந்து வந்ததும் ஃபைனலாக 1 டீஸ்பூன் அளவில் ஏலக்காய் தூள். அடுத்ததாக நம்ம வறுத்து வச்ச முந்திரி கலவைகளை சேர்த்தி ஒரு தடவை பெரட்டி விட்டு எடுத்துட்டோம் அப்படின்னாக்கா சுவையான carrot Halwa நம்ம வீட்டிலையே செஞ்சாச்சு. ரொம்பவே கம்மியான இன்க்ரீடியண்ட்டில் சுவையான ஹெல்தியான Sweet carrot Halwa கண்டிப்பாக எல்லாருக்கும் பிடிக்கும். நீங்களும் ஒரு தடவை இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சுகாஸ் குக்கிங் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கமெண்ட்ஸை தெரிவிங்க. ஆரோக்கியமான வாழ்க்கை ஆரோக்கியமான உணவில் மட்டுமே.